ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இருக்கவங்க கோவக்காயே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அது செஞ்சாலே யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா வறுத்து அரைச்சி சேர்த்து நான் பண்ண போகிறேன். அதுக்கு என் சேனலை ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கங்க. ரொம்ப வறுத்துறாதீங்க, கருகி போயிடும். கருகிருச்சு அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி ஆகிடும். நல்லா ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதுங்க. இது கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஃப்ளேவருக்காக நான் வரமிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா காரத்துக்குமே இன்னும் கூட சேர்த்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு மெயின் இன்க்ரீடியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுத்த வேர்க்கடலை அதில் சேர்த்துக்குங்க. இதுதான் அந்த பொரியலுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கோவக்காவோட டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதில் சேர்த்துட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். எதுவுமே கருக விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுபட்டதுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு ஆற வச்சு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா நான் நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கிறேன். நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா இந்த வறுவல் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, சீரகம் அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம வெறும் கோவக்காய் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. எண்ணெயிலே நம்ம வதக்கி எடுக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே விட்டுக்குங்க. இப்படி நல்லா ஓரளவுக்கு பெரட்டி விட்டு ஓரளவுக்கு பாதி வதங்குற அளவுக்கு விட்டுருங்க. சிம்மிலே வச்சு வதக்கிங்க. வேகமாக வச்சிங்க அப்படின்னா கருக தான் செய்யும், நல்லா வதங்கி வராது. இந்த அளவுக்கு பாதி வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் நல்லாவே வதங்கி வரும். ஓரளவுக்கு முக்கால் பாகம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிடணும். அந்த ஸ்டேஜில் நான் காரத்துக்காக வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கூட வந்து பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் கம்மியாக கூட சேர்த்துக்கங்க மஞ்சத்தூள். இதையும் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே ட்ரையாகவே அதில் வறுத்துக்கலாம். இதில் நான் வந்து தண்ணியே சேர்க்கல. நீங்கள் ட்ரையாக எண்ணெயிலே வறுக்கும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்குங்க. சிம்மிலே வச்சுக்குங்க. உங்களுக்கு எண்ணெய் ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் மறுபடியும் மேலே ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிற பவுட்ரு இதில் சேர்த்துக்கலாம்.
நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்க பவுட்ரு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் கலக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாத மாதிரி இருக்கும். அந்த ஹீட்டில் நல்லா போட்டு நீங்கள் பரட்டி விட்டுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா பொடியும் பார்த்தீங்கன்னா அந்த காயோடு மிக்ஸ் ஆகி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு காய் அதை எடுத்து சாப்பிடும்போதே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து எடுத்து சாப்பிட்ணுன்னு தான் தோணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த ஹீட்டுக்கு அதுக்கு காயில் ஃபுல்லாக எல்லா மசாலாவும் ஃபுல்லாக ஒட்டி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்துக்கு கூட தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ், ரச சாதத்துக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே வந்துட்டு எதுவும் பண்ண வேணாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா மசாலா ஒட்டினாலே போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு எல்லாம் ஃபுல்லாக கோட்டாக இருக்குன்ட்டு. அவ்வளோதான், சூப்பரான kovakkai fry ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.